அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஐயா, தொழில் ரொம்ப ப இதுவாகிட்டு ரொம்ப நஷ்டத்தில் போயிட்டு இருந்தது ஐயா. அப்போ திடீர்னு ஒரு திருப்பம் தொழில் மாற்றம் நடந்தது. அப்போ என்னன்னா, மாற்றம் நடக்கிறப்போ ஐயப்ப கோயில் மாலை போட ஆரம்பித்தாங்க ஐயா.
சரி.
அப்போ என்னாச்சுன்னா, வீட்லேயும் ரொம்ப நம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அவரால் தான் எல்லாமே நடந்தது, அவரால் தான் எல்லாமே.
சரி.
நான் இந்த ரெண்டு வருஷம் முடிஞ்சு நம்ம பாதையில் இந்த பாதையில் வந்ததுக்கு அப்புறமா வீட்டில் கொஞ்சம் வற்புறுத்துறாங்க, இந்த மாதிரி திருப்பி நீங்கள் மாலை போடணும், இது பண்ணணும்னு. சில நேரத்தில் அவங்க கோவிலுக்கெல்லாம் கூப்பிடுவாங்க ஐயா, நான் போகிறது கிடையாது. சில நேரத்தை தவிர்க்கிறது உண்டு.
சரி.
இப்போ இது வற்புறுத்துறது எப்படிங்க ஐயா இது பண்ணுறது?
எப்பவுமே இந்த ஆன்மீக பாதை எப்படிப்பட்டதுன்னா, எதிர்ப்பே இருக்கக்கூடாது. எதிர்ப்பு இருந்ததுன்னா இதில் யாருமே முன்னேற முடியாது. இது சுதந்திரமாக போகணும். பொண்டாட்டி புருஷனுக்கு தடையாக இருக்கக்கூடாது, புருஷன் பொண்டாட்டிக்கு தடையாக இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் தான் இதில் போக முடியும்.
அவங்க
இல்லை யாராவது தடையாயிட்டாங்கன்னா நீங்கள் உங்கள் ஆன்மீகத்தில் பயணம் பண்ணவே முடியாது. அப்படி பயணம் பண்ண முடியாதுன்னு நீங்கள் கட்டாயப்படுத்தி இதில் வந்தீங்கன்னா குடும்பம் சரியாக இருக்காது, குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வந்துடும்.
அவங்க
அதனால் இதை விட்டுடுங்க, பொண்டாட்டி சொல்கிறத கேளுங்க, குடும்பம் நல்லாயிருக்கும். ஏன்னா கடவுள் அப்புறம், முதல்ல குடும்பம் நல்லா இருக்கணும். கடவுளை கும்பிட்றேன்னு குடும்பத்தை கெடுத்துட்டு கடவுளை கும்பிட்றதுல ஒரு பயணம் கிடையாது, அது முட்டாள்தனம்னு சொல்லுவேன் நான். அதனால் பொண்டாட்டி சொல்கிறத கேளுங்க, குடும்பத்தை நல்லா பண்ணுங்க. இந்த ஆன்மீகம் வேணாம் உங்களுக்கு, இது ஒத்து வராது உங்களுக்கு. அதனால் இது விட்டுடுங்க, இது ஒன்றும் கட்டாயம் கிடையாது.
அப்படிங்க இல்லைங்க ஐயா, என்னோட மனசு இதில் போயிட்டு,
உன்னுடைய மனசு கேட்குது, உன் பொண்டாட்டி மனசு கேட்கலையா? இரு மனசு ஒத்து வந்தால் தான். அது கல்யாணம் பண்ணலைன்னா உன் மனசு கேட்குதுன்னு நீ போகலாம். கல்யாணம் பண்ணி குழந்தை குட்டி ஆன பிறகு உன் பொண்டாட்டி பேச்சை கேட்கலாம், உனக்கு சோறே போட மாட்டாங்க, நேரத்துக்கு தண்ணி வச்சு கொடுக்க மாட்டாங்க. நீ வேலைக்கு போயிட்டு வரும்போது அவங்க தூங்கிங்க நிற்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வந்துடும். அப்போ உனக்கு என்ன ஆகும்? வெறுப்பு வரும், குடும்பத்துக்குள்ளே குழப்பம் வரும். அதனால் இதை விட்டுட்டு அவங்க சொல்கிறத கேட்டால் அன்பாக இருக்கலாம். குடும்பம் முதல்ல நல்லா இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் எல்லா ஆன்மீகவாதிக்கும் சொல்கிறதே அதான், குடும்பத்தை பகைச்சிக்கின்னு இதுக்கு வராதிங்க, இல்லை கரையேற முடியாது. அதனால் குடும்பத்தை முதல்ல நல்லா பாருங்க, அப்புறமா இதுக்கு வாங்கன்னுவேன். அதனால் குடும்பத்தை பாரு, பொண்டாட்டி சொல்கிறத கேள், இதை விட்டுடு, இதுதான் உனக்கு நல்லது.
அதாவது ஐயா, ஒரு தொழில்னு ஒன்று நடக்குதுன்னாங்க ஐயா, சில பேர் வந்து கடவுளுக்கு அதாவது ஒரு பா ஒரு நான் லா- சம்பாதிச்சேன்னா ஒரு பாகம் கொடுக்குறேன்ற மாதிரி இருந்தாங்க ஐயா.
ஐயப்பனை நீ இது வரைக்கும் பார்த்துக்கிறியா?
இல்லைங்க ஐயா.
உங்கள் சம்சாரம் பார்த்துக்கிறாங்களா?
இல்லைங்க ஐயா.
எப்படி இப்போ சொல்கிறாங்க?
அவங்க இந்த மாற்றம் ஏற்பட்டதுனால சொல்கிறேன், நம்பிக்கை இல்லை ஐயா.
நம்பிக்கை. கடவுளுன்றது ஒரு நம்பிக்கை தான். கடவுளை எவனும் பார்த்தவன் கிடையாது.
ஆமாங்க ஐயா.
கடவுளுன்றது நம்பிக்கை. அவன் அவனுக்கு அதனால தான் உலகத்தில் இத்தனை மதங்கள் இருக்குது. எவனுக்கு எதில் நம்பிக்கை இருக்குதோ அதில் வெற்றி அடைகிறான்னா தாராளமாக பயணம் பண்ணுங்க. இதில் தான் வரணும் அதில் தான் வரணும்னு ஒன்றும் கட்டாயமே கிடையாது. உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும், அவ்வளோதான். அதனால் நீ அதில் பயணம் பண்ணு, நல்லா இரு. இதை விட்டுடு. இது தேவையில்லாத வீட்டு குடும்பத்துக்குள்ளே பிரச்சனையை வளர்த்துக்காதீங்க, நிம்மதியை இழந்துருவீங்க. நான் எல்லாரும் சாமியாரை வான்னுவேன், நான் யாரும் வராதிங்கன்னுவேன். ஏன் தெரியுமா? இது அவ்வளோ இப்போ லேட்டான விஷயம் இல்லை. இது ரொம்ப கடுமையான எல்லாத்தையும் இழக்கத்தை பொண்டாட்டி செத்தா செத்து போச்சு போட்டோன்னு இருக்கிறது அவனுக்கு தான் லாக்கி. இது பொண்டாட்டி சொல்கிறத கேட்கறது, பொண்டாட்டி அம்மா சொல்கிறத கேட்கறது, அப்பா சொல்கிறத கேட்குறவனுக்கு இது லைக் படாது.
இல்லைங்க ஐயா, ஆரம்பத்தில் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் போங்க நான் வேண்டான்னு சொல்லலை.
ஐயா போன்னு சொன்னாங்க.
கொஞ்சம்
இப்போ நீ எங்கேயுமே போக மாட்டேன்றிய கூட. அப்போ தப்பாக தானே வரும்.
ஆமாங்க ஐயா.
உனக்கு பிடிக்கல கோயிலுக்கு போவ, அவங்களுக்கு கோயில் போக பிடிக்குது. கோயிலுக்கு தனியாக போகிறத விட ஜோடியாக போனால் நல்லா இருக்குதுன்னு ஆசைப்படுறாங்க. அப்போ நீ போய் தானே ஆகணும், போகலன்னா குழப்பம்தான் வரும். அதனால தான் நான் சொல்கிறேன், இதை மறந்துடு, அதை பிடிச்சிக்கோ. நான் எல்லாருக்குமே சொல்லுவேன், கடவுளை ஒரு கையில் பிடி, குடும்பத்தை ஒரு கையில் பிடி. குடும்பம் ஒரு நாள் உன்னை ஒதுக்கிடும்.
கண்டிப்பாக.
அப்போ கடவுளை ரெண்டு கையில் பிடிச்சிக்கோன்னுவேன். இப்போ நீ கடவுளை ஒதுக்கிடு, குடும்பத்தை ரெண்டு கையில் பிடி, உன் வாழ்க்கைக்கு அதான் நல்லது.
மனசு கேட்க மாட்டேதுங்களா ஐயா?
அதுக்கு நீ ஒண்டியாக இருக்கணும். கூட உன்னான சேர்த்துக்கின பிறகு என் மனசு கேட்கலன்னா ஒத்து வராது. பொண்டாட்டி தெத்தி விட்டுரு இல்லைன்னா முடியுமா? உன்னால் பொண்டாட்டி விட்டுட்டு உன்னால் இருக்க முடியாது, உன்னை விட்டுட்டு பொண்டாட்டியால் இருக்க முடியாது. கடவுளை விட்டுட்டு பொண்டாட்டி புடி, குடும்பம் நல்லா இருக்கும் போ.
அந்த மாதிரி அந்த நான் சொன்னேனே ஐயா, இது மாதிரி இப்ப சம்பாதிக்கிறது ஒரு பகுதி, அது மாதிரி த இது ப- தானம் பண்ணுறது, அது இல்லைன்னா கடவுளுக்கு கொடுக்குறது, அது சரியா தப்பா?
அதெல்லாம் தானம்லாம் முதல்ல பொண்டாட்டிக்கு பண்ணு, நிம்மதி கிடைக்கும். நீ ஊருக்கு தானம் பண்ணிட்டு வீட்டுக்கு போனீங்கன்னா நிம்மதி எழுந்துருவ நீ. தானம்ன்றது எப்படி பண்ணணும்னா ரெண்டு பேரும் ஒத்து பண்ணணும். வேண்டா வெறுப்பா பண்ணுறது தானமே கிடையாது. அது தானம்ன்றது மனம் ஒத்து பண்ணணும். நேற்று கனடாவிலேருந்து ஒரு அம்மா ஐம்பதாயிரம் ரூபாய் அனுப்பிச்சுக்கிறாங்க எனக்கு. பொண்டாட்டி அனுப்புகிறேன்னு சொன்னாங்க. புருஷன் என்ன பண்ணுறாரு, நீ அனுப்ப நான் அனுப்புறேன்னு அவர் அனுப்பிச்சிட்டாரு. இப்படி ஒத்து பண்ணணும் தானம், அது பேர் தான் தானம். நீ கொடுக்குறன்றது உன் பொண்டாட்டி பிடிச்சி இழுக்கிறது தானம் கிடையாது, அது பேர்.
ஐயா இப்போ வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் போங்க பண்ணுங்க எல்லாமே சரிங்க, எனக்குன்னு அந்த இது கொஞ்சம் ஒதுக்குங்கன்ற மாதிரி அவங்க சொல்லிக்கிறாங்க.
ஆ அதுதான் ஒதுக்க வேண்டியது தான். நீ நான் தான் சொல்கிறேன், இதை ஒதுக்கிட்டு அங்கே போ, அதான் உனக்கு நல்லது. நீ இங்கே வந்தீங்கன்னா கோயில் குளம் சாமி கும்பிட முடியாது யாராலையும். ஏன்னா கடவுள் தெரியாத வரைக்கும் கோயிலை சுற்றுவாங்க. தனக்குள்ளே தான் அங்கே கடவுள்னு தெரிஞ்சு போய் தான் எந்த கோயிலுக்கும் போக மாட்டாங்க. அப்படி போகாத போது கோயிலுக்கு போகிறவங்களுக்கு பிரச்சனை தான்.
அதனால் தயவு செய்து குடும்பத்தை கெடுத்துக்காதீங்க, குடும்பத்துக்குள்ளே குழப்பத்தை உண்டாக்காதீங்க, சீரழிஞ்சு போயிடும். உங்களால் உங்கள் சந்ததி கெட்டு போயிடும். அதனால் இது ஒன்றும் பிரச்சனையே இல்லை, இது விட்டுடு, அதை புடி, நல்லாயிருக்கும்.
பாரதிதாசன் சொல்றாரு, இலவு காத்திருந்த பட்சி ஏங்கியே பறக்குமா போல் உலகமே பொருளாய் நம்பி ஒரு பலன் அற்றாய் நீதான். தலைமையாம் குருவை போற்றி தாளினை வாசி கண்டாள் நிலைமையாம் நாகைநாதர் நின்னிடை நிற்பார் நெஞ்சே. எப்பா நாகைநாதர்னு சொல்லக்கூடிய இறைவன் எப்போ வருவான், உன் மனசுல எப்போ வந்து நிற்பான் அப்படின்னு சொன்னா, இலவு காத்திருந்த பச்சி பஞ்சு மரத்தில் பச்சை பச்சைன்னு காய் காய்க்குது. அந்த கிளி என்ன பண்ணுமா, இது பச்சையாக இருக்குது, காய் வாட்டமாக இருக்குது, இது ஒரு நாள் பழுத்துரும், இது பழுத்துதுன்னா நாம் அதை கொத்தி தின்னலாம் அப்படின்னு அதை காத்திருக்குமா. ஆனால் அது ஒரு நாளும் பழுக்க போகிறதே கிடையாது. அது வெடித்து அந்த பஞ்சு பறந்தது தான் தெரியும், இது பழம் இல்லை, இது வெறும் பஞ்சு தான், இது எதுக்கும் உதவாதுன்னு எப்போ காலம் கடந்த பிறகு வரும். அப்போ இந்த காலம் கடந்து அந்த கிளி ஏங்குற மாதிரி இந்த உலகத்தை நம்பி இந்த உலகத்தின் மூலமாக நம்ம ஆதாயம் வரும் அப்படின்னு காத்து நிற்கிற அந்த இலவு காத்த கிளி மாதிரி இந்த உலகத்தை நம்பி வாழக்கூடிய நமக்கும் அப்படி ஒரு நிலை வரும். இந்த உலகத்தினால எந்த பயனும் இல்லை அப்படின்ற ஒரு அறிவு அந்த கிளிக்கு வந்த. உட்காருங்க சாமி, உட்காருங்க உட்காருங்க. அந்த கிளிக்கு வரா மாதிரி நமக்கும் ஒரு நாள் வரும். எப்போ வரும்? தலைமையாம் குருவை போற்றி தாளினை வாசி கண்டால். அந்த குருநாதன் ஒருத்தர் நம்ம வாழ்க்கையில குறுக்கிடும் போது தான் இந்த உலகன்றது அந்த பஞ்சு மாதிரி ஒரு நாளும் நாம் சாப்பிட்றதுக்காக படைக்கப்பட்டது இல்லை. நம்ம வாழ்க்கைக்கு அது ஒரு கைப்பொருள் மாதிரி தான். நம்ம ஒரு பஸ்ஸில் வரோம், நம்ம கையில் காசு இருந்தால் தான் வர முடியும், இல்லைன்னா நடந்து போயிடுவோம். அப்போது ஏதோ ஒரு பொருள் நமக்கு துணை செஞ்சால் தான் இங்கே வர முடியும். அப்படிங்கிற மாதிரி இந்த உலகத்தில் வாழறதுக்காக இறைவன் படைக்கப்பட்டது தான் இந்த உலகம். இந்த உலகம் நமக்காக படைக்கப்பட்டது இல்லை. நமக்கு முன்னாடியும் உலகத்தில் கோடி கோடியான பேர் இருந்தாங்க. நாம் போனதுக்கப்புறமா கோடான கோடி பேர் இங்கே வாழ போகிறாங்க. அப்போது இது நமக்கு சொந்தமான பொருள் இல்லை, நம்ம வாழறதுக்காக இறைவன் கொடுத்த ஒரு கருவி. அதை நம்ம சரியான முறையில் பயன்படுத்தணும்னு சொன்னால் இந்த உலகம் நமக்கு துணையாக வரும். இதை சரியான முறையில் பயன்படுத்தணும்னு சொன்னால் அதுவே நமக்கு யமனாகவும் வரும். ஏன்னா இந்த உலகத்தோட ஒரு மினியேச்சர் பொருள் தான் இந்த மனம். இந்த மனசை மாதிரி ஒரு நண்பனும் இல்லை, இந்த மனசை மாதிரி ஒரு எதிரியும் இல்லை. இதை சிறப்பாக நம்ம கையாண்டோம்னா இவனை மாதிரி ஒரு நண்பன். ஏன்னா இந்த மனம்ன்ற ஒன்றை கொண்டு தான் இறைவனை அடைய முடியும். மகானுக்கும் மனுஷனுக்கும் உள்ள வேறுபாடு ஒன்று தான். அந்த ஒன்று மனம்தான். குழந்தையில மனம் இல்லை, வளர வளர மனம் வந்துச்சு. ஆனால் மகான்கள் அந்த வளர்ந்த மனசை திரும்பவும் குழந்தையோட பக்குவத்துக்கு கொண்டு போய் ஒன்றுமே இல்லாத செஞ்சனால மனுஷனாக இருந்த அவங்க மகானாக மாறிட்டாங்க.
அப்போ நாமளும் யாரை பிடிச்சிட்டோம்? ஒரு மகானோட பாதத்தை நாம் பிடிச்சிட்டோம்னு சொன்னால் நமக்கும் ஒரு நாள் அப்படி ஒரு நாள் வாய்க்கும். சந்தர்ப்ப சூழ்நிலையினால இந்த பிறவியில் அது வாய்க்காமல் விட்டால் கூட எந்த பிறவிலையும் அது தொடரப்போகுது. ஏன்னா எல்லா கல்வியும் இந்த உடலும் மனசும் மட்டும்தான் படிக்குது. நீ டாக்டராக இருக்கலாம், வக்கீலாக இருக்கலாம், இன்ஜினியராக இருக்கலாம், ஆயிரம் விதமான தொழிலை எந்த தொழிலை கற்றுக்கினாலும் எல்லாமே எது கற்றுக்குச்சு அப்படின்னா இந்த உடலும் இந்த மனமும் தான் அதை கற்றுக்கின்னு வேலை செய்யுது. அது ஒரு நாளும் உயிர் கற்றுக்கல. அப்போது இங்கேயும் ஒரு கலை ஐயா கற்றுக் கொடுக்குறாரு, ஆனால் உடல் கற்றுக்கல, மனம் கற்றுக்கல, அது உயிர் கற்றுக்குது. இந்த உயிர் தான் திரும்ப திரும்ப பிறவி எடுக்க போதே தவிர இந்த உடல் பிறவி எடுக்க போதே இல்லை. அப்போது உயிருக்குள்ள பதிவாகக்கூடிய இந்த கலை அது யாரை தொட்டுச்சோ அதை ஒரு நாள் நெருப்பாக்காமல் அது ஓய போகிறதே இல்லை. இந்த நம்பிக்கையோடு நாம் பாடம் பண்ணோம்னா இந்த பிறவியில் வை நிறைய பேர் சொல்கிறாங்க, ஐயா சொல்லியிருக்காருங்கய்யா சட்டி காலியான பிறகு இங்கே வந்தால் நான் என்னடா பண்ணுறதுன்னு அவரே சொல்லியிருக்காரு. நான் கூட அப்படி சட்டி காலி பண்ணிட்டு தான் வந்திருக்கிறேன், என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்கிறாங்க. கவலைப்பட வேண்டாம். எல்லா உழைப்புக்கும் கூலி கொடுக்கக்கூடியவன் இறைவன் ஒருத்தன் மட்டும்தான். ஏன்னா நான் அப்பப்போ சொல்கிற ஒன்று விஷயந்தான், பாவனை. அந்த பாவனை தான் ரொம்ப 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 முக்கியம். ஒரு ஒரு சராசரி மனுஷனுக்கும் ஒரு சீடனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா பாவனை. ஐயா சொல்லுவார், நான் இங்கே யாரையும் நல்லவன் கெட்டவன் பார்க்கறதில்ல, ஆனால் நல்லவனும் வரான் கெட்டவனும் வரான், ஆனாலும் நான் எல்லாரையும் நம்பி பாடம் கொடுக்குறேன் அப்படின்னு அவர் தெரிஞ்சே தான் கொடுக்குறாரு. சரி ஓகே, இப்போ நல்லவங்களும் பாடம் வராங்க, கெட்டவங்களும் பாடம் வராங்க, இது உண்மையாக அவருக்கே தெரிஞ்சு போய் தான் கொடுக்குறாரு. இப்போது நல்லவங்க எப்படி பாடம் பண்ணுவாங்க, கெட்டவங்க எப்படி பாடம் பண்ணுவாங்க சொல்லுங்க பார்ப்போம். இங்கே தான் பாவனை, இங்கே தான் பாவனைன்ற ஒரு விஷயம் நமக்கு உதவி உபயோகப்பட போகுது. ஒரு கெட்டவனும் நல்லவனும் ஒரே மாதிரி தான் பாடம் கொடுக்குறாங்க குருநாதருங்க. அந்த பாடத்தை வாங்கிட்டு வந்து இவங்களும் ஒரே மாதிரி தான் பண்ண போகிறாங்க. ஐயா எப்படி நீங்கள் சொல்லி கொடுத்தீங்களோ அப்படி தான் நான் பண்ணுறேன். ஆனால் இவங்களுக்கும் அவங்களுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம். ஆனால் அந்த ஒரு வித்தியாசம்தான் உன்னை மடுவாக்குறதும் உன்னை மலையாக்குறதும். அது என்ன பாவனை. இது குருவோட கலை. இந்த கலையை நான் என்னைக்கு வாங்கினோ அன்னைக்கே குருநாதர் என்னை தேடி என் உள்ளத்துக்குள்ளே வந்துட்டாரு அப்படின்னு யார் பண்ணுவா? உள்ள அன்போட ஒரு நல்லவன் பண்ணானா இந்த பாவனையோட பண்ணுவான். இந்த பாவனை இல்லாமல் ஒரு மிஷின் மாதிரி எனக்கு எல்லா விஷயம் கற்றுக் கொடுத்துட்டாங்க. மாணிக்க வாசகர் சொல்கிறாரு, வாசிலாம் வாங்கிட்டேன், எல்லாத்தையும் வாங்கிட்டேன், ஆனால் எதை உங்ககிட்ட தக்க வச்சுக்கணுமோ அதை தக்க வைக்கிறதுக்கு ஒரு பொருள் உங்ககிட்ட இல்லையப்பா.
எது? மனம். இறைவன் நீ வாசி பண்ணுறியான்னு பார்க்க போகிறதில்ல, நீ பாடம் பண்ணுற. பாடம் பண்ணக்கூடிய நம்மளை இறைவன் பார்க்குறான். யார் இறைவன்? யார்? சாட்சாத் நம்ம குருநாதர் தான் பார்க்குறாரு. பாடம் அழகாக பண்ணுறியா அப்படின்னு பார்க்க மாட்டார். மூச்சை ஏற்றி இறக்குறியா அப்படின்னு பார்க்க மாட்டார். உன் பாவனை என்ன பாவனையில் உக்காந்து பண்ணுற? குருநாதர் என் முன்னாடி உக்காந்துக்கிறாரு, நான் சீடை குருநாதரை பார்க்குறாரு, அந்த ஆத் ஆத்மார்த்தமாக நான் பண்ணேன்னு சொன்னால் அதுதான் பாவனை. இந்த பாவனை கோயிலுக்கு போனால் வரல, ஆனால் இந்த இடத்துல வந்தாகணும். இந்த உள்ள அன்போடு நீங்கள் பாடம் பண்ணீங்கன்னா குருநாதர் முன்னாடி தான் நான் உட்காந்து பாடம் பண்ண. விளக்கு ஏற்றுறது எதுக்கு எதுக்கு தெரியுங்களா? அந்த விளக்கு ஒளி தான் பிரம்மாண்டத்தை உள்ளே காட்ட முடியாது. ஆனால் இதுதான்ப்பா அந்த பிரம்மாண்டமாக வெளியே இருக்குது அப்படின்றதுக்காக தான். அப்போ அந்த விளக்கின் ஒளி எதுன்னா அது சாட்சாத் நம்ம குருநாதர் தான். அந்த அன்போடு நீங்கள் பாடம் பண்ணீங்கன்னா அதுதான் உங்களை கரை சேர்க்கும். வெறும் பாடம் யாருக்கும் விசா கிடையாது, விசா கொடுக்காது, ஐடி கிடையாது. குருநாதர் மேலே பக்தி யாருக்கெல்லாம் இருக்குதோ அவங்க செய்யக்கூடிய பாடம் மட்டும்தான் கரையை கடக்கிறதுக்கான படிநிலை. எவ்வளோ பேர் மேலே போனவங்க இருக்காங்க. இது வாழ்க்கைன்றது ஒரு பரமபதம். ஏணியில் ஏறும்போது சொல்கிறாங்க, ஐயா நான் ஏணியில் ஏறிட்டேன் ஐயா. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். இப்போ ஐயா சமாதி ஆகிட்டாங்க. இப்போ யார்கிட்ட போய் சொல்லுவோம்? ஏணியில் ஏறவங்க பக்கத்தில் பாம்பு இருக்கிறத கவனிக்கணும். ஏன்னா ஐயா சொல்லுகிறார், டேய் இறைவன் முன்னாடி வந்துட்டு ரொம்ப தென்னாவட்டில் இருந்துட போகிற, இந்த இடம் பரமபதம், எப்படி ஏணியில் வேகமாக ஏறியோ பக்கத்தில் பாம்பு இருக்குது, அது கடிச்சு அதை விட ரொம்ப கீழே போயிடுவேன். இப்போ நிறைய பேரோட நிலை அதுதான். அப்போது எப்போவுமே நமக்கு முன்னாடி ஒருத்தர் இருக்காருன்ற பயம் இருந்ததுன்னா நாம் நம்ம வழியில் வர பாம்பெல்லாம் கடிக்காமல் ஏணியில் ஏறி பரமபதத்தை அடைவோம். அந்த பரமபத வாசலில் தான் குருவானவர் உக்காந்துக்கிறாரு. அப்போது எப்போவுமே நம்ம மனசில் ஆணவன்றது வரவே கூடாது. எல்லாத்தையும் வாங்கிட்டோம், நம்மளாச்சுக்கு இனிமேல் ஆளே இல்லைன்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்தாலும் என் கையிலேருந்து உங்கள் கைக்கு வரணும்னா நான் கொடுக்கறதுக்குன்னு ஒரு பொருள் வேணும். பணத்தை பற்றி தெரியும். எப்பா இந்த சில நாடகத்தெல்லாம் சொல்லுவாங்க, விதவிதமாக சொல்லுவாங்க, கையில் காசே கொடுக்க மாட்டாங்க. நான் கொடுத்த மாதிரி நீ நினச்சிக்கன்னா உன் வயிறு நம்புமா? நான் சாப்பாடு போடாமலே எப்பா நான் சாப்பாடெலாம் போட்ட மாதிரி நீ நினச்சிக்கன்னா வராது. திருநூரில் பூசலானு ஒருத்தர் இருந்தார். அவர் ராஜா வந்து அந்த காலத்தில் கோயில் கட்டிகிட்டு இருக்காரு. கோயில் கட்டின்னு இருக்கும்போது என்ன பண்ணுறாரு, இறைவனை போய் கூப்பிட்றாரு.
இறை இறைவன்கிட்ட போய் கோயிலில், சிவன் கோயிலில் போய், ஐயா உங்களுக்கு நான் பிரம்மாண்டமாக கோயில் கட்டிக்கிறேன், நீங்கள் வந்து தான் அதை இது பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு இறைவன்கிட்ட முன்னாடி போய் கோரிக்கை வைக்கிறார். யார்? ராஜா. கோரிக்கை வச்சுட்டு இவர் போய் நைட்டு தூங்குறாரு. இறைவன் போய் கனவுல போகிறான், டேய் நீ என்னைக்கு கோயிலை திறக்கணும்னு கும்பாபிஷேகம் வச்சுக்கிறியோ அதே நாளில் அங்கே ஒருத்தன் என்னை கூப்பிட்டுக்கிறான். நான் நீ ராஜான்றதுக்காக உங்ககிட்ட வர முடியாது, அதை விட ஒரு பெரிய கோயில் ஒருத்தன் கட்டியிருக்கிறான், அவன்கிட்ட தான் நான் போவேன். யார்? இறைவன் சும்மா இருந்தால் பரவாயில்ல, எப்படி வெறுப்பாத்தான் பாருங்க நாடகத்தை. இறைவன் ராஜா கனவுல போய் உன்னை விட ஒரு பெரிய கோயில் அங்கே கட்டி வச்சுக்கிறான்டா, அவன்கிட்ட தான் நான் போவேன்னு கனவுல சொல்லிட்டு அவர் போயிட்டார். இப்போ ராஜாவுக்கு தூக்கி வாரி போடுது, இவ்வளோ பெரிய அரசன் கோயில் கட்டியிருக்கிறான், நம்மளை விட பெரிய ஆள் ஊரில் எவன் இருக்கிறான், அவனை பார்த்தே ஆகணும். அவர் என்ன பண்ணுறாரு, ஊரெல்லாம் தேறாரு, எங்கேயுமே கிடைக்கல. அப்புறம் திருநூருக்கு வராரு, இந்த ஊர் தானே காட்டி கொடுத்துட்டான் இறைவன். அங்கே வந்து கேட்குறாரு, அப்பா இங்கே ஒருத்தர் யாரோ கோயில் கட்டிக்கிறாரம்மே, சிவன் கோயில், இன்னைக்கு கும்பாபிஷேகமா, நான் கட்டின கோயில் கும்பாபிஷேகம் இன்னைக்கு, நான் அங்கே கூட போகல, இங்கே ஒருத்தர் என்னோட பெரிய கோயில் கட்டிக்கிறாராம், அதை நான் பார்க்கணும், யாருப்பா அது கோயில் கட்டிக்கிறதுனாராம். இங்கே ஒரு பைத்தியக்காரன் உட்காந்துக்கிறான், அவனை போய் கேளுங்க அனுக்கிறாராம். அவன் எங்கே கோயில் கட்டிக்கிறாரு? கல்லுலையும் மண்ணிலும் கோயிலை கட்டலை, இந்த உள்ளத்தில் கோயில் கட்டிக்கிறாரு. அதனால தான் என்னது பூசலார் நாயனார். இறைவனால் வசிக்கக்கூடிய இந்த மனம்தான் கோயில். அது எந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்குதோ, அதை சுத்தமாக இருக்குதோ, அதை பார்த்துட்டு இறைவன் குடிக்கொண்டா அதுதான் உலகத்தில் மிகச்சிறந்த கோயில். அப்படி ஒரு கோயிலாக இந்த மனம் மாறணுன்றதுக்காக தான் ஒரு கிளாஸ்லேயும் ஐயா வேறு எதை பற்றியும் பேசாமல் மனசை பற்றியே பேசுனதுக்கு காரணம், உன் மனம் கோயிலானால் அதில் இறைவன் குடியிருப்பான். இறைவன் குடியிருக்கக்கூடிய கோயிலுக்கு உலகத்தில் தொந்தரவு பண்ணுறதுக்கு எந்த சக்தியும் கிடையாது, அதை மீறின சக்தி எதுவுமே கிடையாது. அந்த நம்பிக்கை நமக்கு ஆணித்தரமாக வந்தால் நம்ம வாழ்க்கையில் சஞ்சலம்ன்றது வராது. வரும், ஆனால் நான் துவண்டு போய் அதை ஃபேஸ் பண்ண மாட்டேன். இன்னும் நீ எவ்வளோ அடித்தாலும் நான் நிமிர்ந்து தான் நிற்பேன், நான் தைரியமாக நிற்பேன். அப்படி ஒரு தைரியம் நமக்கெல்லாம் இருந்ததுன்னா நாமளும் ஒரு நாள் குருநாதரை இறைவனோட தாளை கண்டிப்பாக நாம் அடைவோம். சரிங்களா?